கட்டாயமா பாஜகவின் கட்டுப்பாட்டில் தான் எடப்பாடி புரட்சி தலைவர் அம்மாவுடைய மறைவுக்கு பிறகு அன்றிலிருந்து இன்று வரை பாஜகவின் நிழலில், குறிப்பா மோடி அமித்ஷா அவருடைய நிழல்ல தான் அவர் வந்து ஆட்சியை நடத்தினார். இப்பொழுது கட்சியை நடத்துகிறார். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் தேர்தல் உறவு துண்டிக்கப்பட்ட காலத்தில் கூட அவர் மோடியையோ அமித்ஷாவையோ மத்திய அரசையோ ஒரு காலம் விமர்சிக்கவில்லை. மாறாக அவர்கள் கொண்டு வந்த எல்லா திட்டத்தையும் நேரடியாகவும் மறைமுகமும் ஆதரித்தார் எடப்பாடி. ஆகவே அவர்கள் எடப்பாடியை ஒரு செல்லப்பிள்ளையாகத்தான் பாஜக பார்க்கிறது. எடப்பாடி அதிமுகவுக்கு பொதுச் செயலராக இருக்கிற வரைதான் பாஜக இங்கு வலிமையாக கால் ஊன்ற முடியும். அதிமுக வலிமை இலக்க இலக்கத்தான் பாஜக வலிமை பெற்று வருகிறது. அப்போ ஒரு திராவிட கருத்தியலை சிதைத்து ஒரு திராவிட இருதுருவ அரசியலிலிருந்து ஒரு கட்சியை அதிமுகவை திட்டமிட்டு சிதைக்கிறது அதிமுக பாஜக. அதற்கு அதிமுகவின் பொதுச் செயலாளர் தான் கருவியாக தகுதியான நபர் என்றும் பாஜகவுக்கு தெரியும். ஆகவே அவரை வழிநடத்துவதே பாஜக தான், அதுல எல்லாம் எந்த மாற்று கருத்து இல்லை. அவர் அண்ணாமலைக்கும் அவருக்குமான தனிப்பட்ட விமர்சனத்தில் அந்த உறவு துண்டிக்கப்பட்டது. அண்ணாமலை வெளியேற்றிய பிறகு நயினார் பொறுப்பேற்ற பிறகு எடப்பாடி அதிமுக பாஜகவோடு கரம் பற்றினார். பாஜக அமித்ஷா இப்பொழுது கூட்டணி அரசுகிறார். இவர் கூட்டணி அரசு இல்லைன்னு சொல்றதுக்கே கிட்டத்தட்ட ஒரு மாதம் இரண்டு மாத காலம் எடுத்துக்கிட்டாரு. இன்னும் அவரு பெரிய நெரு பெரிய இடைவெளி இவர்களுக்கு ஒன்றும் இல்லை. ஆனா அமித்ஷாவினுடைய கருத்தை இவர் முழுமையா மறுக்க முடியல. ஆஹ் இவர் வந்து தனித்த ஆட்சி பெரும்பான்மை நாங்களே வருவோங்கிறதுனால ஒரு ஒரு குழப்ப நிலை நீடிக்குது.